பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம பல நாட்களாக காத்திருக்கக்கூடிய விஷயத்தை கூட நல்ல முறையில் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமலை பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான அல்லாஹுடைய இஸ்மு தான். ஆனால் நீங்கள் ரொம்ப வந்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை கூட நம்ம இதன் மூலமாக அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம எவ்வளவோ அமல்கள் செய்து பார்க்குறோம், தொழுகிறோம், நோன்பு கூட வைக்கிறோம், சதக்காலாம் செய்கிறோம். சில நேரங்களில் அந்த தேவைகள் நிறைவேறதே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா நாள் கணக்காக ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுவோம், நாமளே வந்து சடுவாக போயிடுவோம். முடியல நம்மளாலேயே, எவ்வளோ நாள் தான் இதை கேட்குறது, இது நடக்காதாட்டிருக்குன்னு சொல்லிட்டு நாமளே விட்டுருவோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு முஃமின் ஒரு விஷயத்தை கைவிடுவது அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவன் விட்டு கொடுக்காத வரையும் அவனுக்கான ஒரு விஷயத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிற வரை காலம் வரையும் அதை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் பார்த்துட்டே இருப்பான். சரியான நேரத்தை பார்த்து அதை கொடுப்பான். சிலருக்கு பல வருடங்கள் கழிச்சு கூட கிடச்சிருக்கு. சிலர் சொல்லுவாங்க, பத்து வருஷமாக நான் வந்து கஷ்டப்பட்டேன், இப்போ தான் நல்ல லைஃப் எனக்கு அமைஞ்சிருக்கும்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் பிறந்ததுலேருந்து அவ்வளோ கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், என்னுடைய லைஃபே எனக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் நான் நல்லா இருக்கேன்பாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம், துவா செய்வோம், இந்த தேவை நிறைவேறணும்னு கேட்டுகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் இது நடக்கலைன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் பார்ப்போம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் பார்ப்போம், கைவிட்டுருவோம். ஆனால் அல்லாஹ் வந்து சில விஷயங்களை வேகமாக கொடுப்பான், சில விஷயத்தை வந்து பொறுத்து தாமதித்து நம்மளை சோதிச்சு கொடுப்பான். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல பல நாட்களாக காத்திருக்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் கைவிடாமல் துவா செய்து கொள்ளுங்க. அப்படி துவா செய்யும் போது இந்த வார்த்தை ரொம்ப சிறப்பான வார்த்தை. ஏன்னா இப்போ அல்லாஹோடத்துல நாம் ஒரு விஷயத்தை கேட்குறோம், அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதுக்கு ரெண்டு விஷயம் வந்து காரணமாக இருக்கும். ஒன்று வந்து என்னன்னா, நம்மளுடைய தவறுகள் அதற்கு காரணமாக இருக்கும். நாம நிறைய தவறுகள் செஞ்சுட்டு அந்த தவறுகளோடவே நம்ம தேவைகளை கேட்கும் போது என்ன நடக்கும்னா அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இது வந்து ஒரு மனிதனுடைய சாதாரண இயல்பு கூட அப்படிதான். இப்போ நீங்கள் எங்கிட்ட ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு வந்து நீங்கள் ஏதாவது எங்கிட்ட ஹெல்ப் கேட்டீங்கன்னா நான் என்ன நினைப்பேன், இவ தானே நம்மள்ட்ட தப்பு பண்ணா, நாம் எதுக்கு இவளுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நாமளே அப்படிதான் நினைப்போம். அப்போ அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கும்போது இவங்க இவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எதுக்கு நம்ம இப்போ ஹெல்ப் பண்ணோம், பொறுத்திருப்போம், இவங்க திருந்துட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் எதிர்பார்ப்பான். மனிதர்கள் கூட அவங்க திருந்துட்டோம்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து ஒரு தடவை நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னா அதோட நம்மளை கைவிடுறது இல்லை, கண்டிப்பாக நம்ம திருந்துட்டோம்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பான் அல்லாஹ். அப்போ நாம் முதல்ல ஒரு விஷயம் நமக்கு நடக்காம இருக்குது ரொம்ப நாளா, அது நமக்கு நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா அல்லாஹ் இடத்துல நீங்கள் திருந்தி வருந்தி மன்னிப்பு கேட்கணும். ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப உங்களையவே உறுத்திட்டு இருக்குது, அதாவது இந்த ஒரு தவறை நம்ம லைஃப்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், இந்த பாவத்தின் காரணமாக தான் நமக்கு வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு உங்களுக்கு ஒன்று தோணுச்சுன்னா அந்த பாவத்தை நீங்கள் கைவிடணும் முதல்ல. அதே நேரத்தில் அல்லாஹ் இடத்துல இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அந்த வார்த்தை தான் அல் கஃபூரு.
யா அல்லாஹ் நீ மன்னிப்பவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. ஒன்று, பாவத்தை கைவிடணும். ரெண்டாவது, பாவத்துக்காக மன்னிப்பு கேட்கணும். சில நேரத்தில் நம்ம பாவம் என்ன பண்ணுறோன்னே தெரியாது. ஏன்னா பண்ணுற எல்லாமே பாவமாக இருக்குமா, அதனால் நம்மளால் வந்து எதையும் கைவிட முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்துல என்ன சொல்லலாம், யா அல்லாஹ் என் பாவங்களை நான் இனிமேல் நாள்பட குறைத்து கொள்கிறேன், ஆனாலும் என்னுடைய காரியங்களை நீ தடைப்படாமல் நடத்தி கொடு, நீ வந்து கஃபூராக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது வார்த்தை என்னன்னா, அவனுடைய கருணையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா சில நேரங்களில் நம்ம கேட்டாலும் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நமக்கே சொல்லுவோம்ல, நான் இவ்வளோ கேட்குறேன் உனக்கு வந்து மனசே இறங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களிடத்துல கூட நம்ம கேட்போம். நம்ம கேட்கும் போது ஒருத்தவங்க மனம் இறங்குனாதான் நமக்கு உதவி செய்வாங்க. அப்போ அல்லாஹ் நம்மளிடத்துல நம்ம கேட்கறதுல மனம் இறங்கி வரணும்னு நம்ம துவா செய்யணும். அதுக்கு சிறந்த வார்த்தை ரஃபி ரஹீம். ஏன்னா நம்ம எவ்வளோ கேட்டாலும் அல்லாஹ் மனம் இறங்கி வராட்டினா நமக்கு வந்து என்ன நடக்காது, அந்த தேவை நிறைவேறாது. அதனால அல் கஃபூரு அர் ரஹீம், கஃபூரு ரஹீம் அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு இஸ்முகள் இருக்கு பாருங்க. இதை ஓதும் போது என்ன ஆகும்னா, அல்லாஹ் நம்ம மேல அல்லாஹ் நம்ம மேல இரக்கம் காட்டுவான், அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பான், நமக்கு கேட்கக்கூடிய விஷயங்களை நடத்துறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தருவான். இது வந்து பாத்தீங்கன்னா கை கண்ட பலன் தரும். நீங்க நினைச்சு பாருங்க. இன்னும் இதை பத்தி இன்னொரு சிறப்பு சொல்லணும்னா, குர்ஆன்ல நீங்க எடுத்து பாருங்க. குர்ஆன்ல இந்த ரெண்டு இஸ்முகளும் ஜோடியா தான் வரும் எப்பயுமே. ஏன்னா வந்து அல் கஃபூரு ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில ஆயத்துகள்லாம் முடிக்கப்படும். எதுக்காக அந்த இடத்துல எல்லாம் அந்த ஆயத்து வந்திருக்குன்னு நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவனுடைய கருணையும் அவனுடைய மன்னிப்பையும் எதிர்பார்த்து ஒரு நல்லதை வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. அதுக்காக அந்த இடத்துல வரும். அப்போ ஒரு நல்ல விஷயம் எனக்கு வேணும், அந்த நல்ல விஷயத்தை நீ தான் கொடுப்ப, அதுக்கு உன் கருணையும் உன்னுடைய மன்னிப்பு வேணும்னு சொல்லிட்டு தான் வசனங்கள் எல்லாம் வரும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறணும், அது தடுங்கலாகி கொண்டே இருக்குன்னா அப்போ அல்லாஹ் இடத்துல இந்த ரெண்டு இஸ்முகளை ஓதிட்டு எனக்கு ஒரு நல்லது நடக்கணும், அது நடக்காம இருக்கு, அதை கொடுக்கறதுக்கு நீ கருணையாளனாகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்து கொள்ளணும். இந்த இஸ்மை நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி இருபது முறை ஓதுங்க. ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்துல அந்த ஒரு விஷயத்துக்காக வலியுறுத்தி துவா செய்யுங்க. அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய மன்னிப்பையும் கொண்டு உங்களுடைய அந்த காரியத்தை அல்லாஹு லேசாக்கி நடத்தி வைப்பான். கண்கூடாக நீங்களே பார்ப்பீங்க. அல் கஃபூரு ரஹீம் அப்படி சேர்த்து ஓதிக்கோங்க. அல் கஃபூரு ரஹீம். நீங்கள் தனியாக ஓதுனாலும் அல் கஃபூரு தனியாக ஓதி முடிச்சுட்டு அர் ரஹீம் தனியாக ஓதி முடிக்கலாம். ஆனால் இது ரெண்டுமே வந்து குர்ஆன்லேயே சேர்ந்து வரக்கூடிய இஸ்முகள் தான். அதனால நீங்கள் அல் கஃபூரு ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஓதிக்கொள்ளலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து டவுட் கேட்கணும்னு சொல்கிறீங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட்ஸை நம்ம வந்து கமெண்ட் மூலமாக வந்து தொடர்ச்சியாக கிளியர் பண்ணி வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.